அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 15.1.2025 தை மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை, மாட்டுப் பொங்கல். காலை 11:53 வரைக்கும் பூசம் நட்சத்திரம், பின்பு ஆயில்யம். இந்த நாளில் கணவன் மனைவி பிரச்சனை தீர உங்கள் காரிய தடைகள் எல்லாம் நீங்குவதற்கு நீங்க சொல்ல வேண்டிய எளிமையான ஒரு வரி மந்திரத்தை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக ஆன்மீக வாழ்க்கை வள பயிற்சி எனும் புதிய வாட்ஸ்அப் குழு ஆரம்பிச்சிருக்கோம். ஆன்மீகத்தில் நீங்கள் ஈடுபாடு அதிகரிக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிய தகவல் தான் அந்த குழுவில் வரும். அந்த குழுவிற்கு கட்டணம் கிடையாது. அதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன், தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒரே ஒரு பயிற்சி மட்டும், அதாவது ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் நேற்று முதல் தான் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று அதில் நான் பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, அதை மட்டும் நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் ஓம் ஐம் க்ளௌம் மகிஷாரூடாயை நமக. வாராகி தேவியை நினச்சி 48 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் புதாய நமகன்னு புத பகவானை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த நாளில் பசுவிற்கு உங்களால் முடிந்த தானங்களை வாங்கி கொடுங்க. பசுவிற்குரிய இந்த நாளில் நீங்கள் பசுவிற்கு உணவளிப்பது 30 முக்கோடி தேவர்களின் அருளையும் ஆசியும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உங்கள் கர்ம வினைகள் நீங்கும். தினம்தோறும் அந்த நாளுக்குரிய மந்திரத்தை சொல்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டும்தான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அது மாதிரி நான் போடக்கூடிய வழிபாடுகளை என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வழி நடத்துவேன். 9344692042 தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களையும் இந்த மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.